நேரடியா ஆர் எஸ் எஸ் அமைப்பிலிருந்து ஒரு சீக்கியர் வந்து என்னோட வந்து என் அலுவலகத்துல பேசுறாரு. Seeman வரணும், Seeman வரணும், என்ன வேணாலும் செய்யலாங்கிறாரு. ராகுல் காந்தி ஒருத்தர் அனுப்பி விடுறாரு. அந்த தம்பி சேலத்து தம்பி அப்படின்னு பி டீம், திமுக தான் ஏ டீம், மெயின் டீமே அவன் தான்.
அதை சொன்னதுக்கு தான் எனக்கு வழக்கு போட்டிருக்காங்க. பேசுறதுக்கு எல்லாம் வரும் அதர்மேகே நாயகன்னு காதுல பஞ்ச வச்சுக்கிட்டு நான் பாட்டு படுத்துருவேன். நான் வந்து முதலமைச்சர் ஆன உடனே அவன் மீனவனை தொட்டுட்டான்னா நான் பதவி இலக்கில இறங்கிறேன். ஒரு சிற்பி எப்படி ஒரு சிலையை உட்கார்ந்து பொறுப்புணர்வோடு செதுக்குவானோ அதை விட பொறுப்புணர்வோடு என் நாட்டை என் தேசத்தை செதுக்கிடுவான். உழைக்காத எவனுக்கும் சோறு போட மாட்டேன். படிக்கிற பிள்ளைகளுக்கு, வயது முதிர்ந்தவர்களுக்கு, அறுபது வயதுக்கு மேல வேளாண் பெருங்குடி மக்களுக்கு ஓய்வூதியம் கொடுத்துருவேன். நீ வேளாண்மை கைவிட்ட எல்லா நாடும் பிச்சை எடுக்குது. அஞ்சு தலைநகரங்களை கொண்டு வர்றோம். மதுரை ஒரு தலைநகரம் ஆகுது. கலை பண்பாட்டிற்கான தலைநகரா மதுரை மாறிடுது. நீ சென்னையில என்ன கிடைக்கும் நினைக்கிறியோ அது மதுரையில கிடைச்சிரும். கன்னியாகுமரி தமிழர் மெய்யியலுக்கான தலைநகரா மாறிடுது. கோவை வந்து தொழில் வளர்ச்சிக்கான தலைநகரா மாறிடுது. சென்னை துறைமுகம் கணினி திரைக்கலைக்காக தலைநகரா இருக்குது. திருச்சி நிர்வாகத்துக்கான தலைநகரா மாறிடுது. நீ சென்னையில என்ன கிடைச்சிக்கிட்டு இருந்ததோ அது எல்லா இடங்களும் பரவலாக்கப்பட்டது. அங்கங்கே என் மக்களுக்கு கிடைச்சிருக்கு. மாத்திரும். மீனவர்களுடைய பாதுகாப்புக்காக நெய்தல் படையை கட்டுறோம். அதை சொன்னதுக்கு தான் எனக்கு வழக்கு போட்டிருக்காங்க. நெய்தல் படை எப்படி கட்டுறோம்? மீனவர்கள்லயே எடுக்கிறோம். வேற யாருக்கும் அதுல வேலை இல்லை. உடல் தகுதி இல்லை அவங்களுக்கு, கல்வி தகுதியும் இல்லை. எது சிறப்பு தகுதி? நீச்சல் தெரியணும், படகோட்ட தெரியணும். ரெண்டு அவனுக்கு தெரியும், அவனை எடுத்துறேன். சிறப்பு பயிற்சி கொடுத்துறேன். ஒவ்வொரு படகுலையும் நாலு நாலு பேர் அஞ்சு பேரை ஏத்திடுறேன். நீ சோறு கொண்டு போறியோ காசு கொண்டு போறியோ கையில கையேறி கொண்டு கொண்டு போன்னு கொடுத்து விட்டுருவேன். நல்லா கவனிச்சுக்கணும். சிறந்த ஆயுதங்களை கையில கொடுத்து கூடவே இருறான், நம்மால் மீன் பிடிக்கிட்டும்பேன். சிங்களை வந்து தொட்டான்னா நீ அவனை தூக்கிறான்ருவேன். அவனுக்கு அவன் பேசாம இருக்கான், பஞ்சாயத்தை நான் பேசிக்கிறேன் நான் பேசிக்கிறேன். ஒரே நாள்ல சர்வதேச பிரச்சனையை மாத்திருவேன். பேசுறதுக்கெல்லாம் வரும் அதர்மேகே நாயகன்னு காதுல பஞ்சம் வச்சுக்கிட்டு நான் பாட்டு படுத்துருவேன்.
ஐயா மோடி ஒவ்வொரு இந்தியாவை பெத்து போட்டு வெளிநாட்டுக்கு போயிடுறாருல, அப்படி நாங்க இங்கே கதரை விட்டுட்டு நான் பாட்டுக்கு வண்டி ஏறி எங்கேயாவது அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, சிங்கப்பூர்னு போயிட்டு அங்கே போய் பேசிட்டு இருப்பேன். தமிழர்கள் என்பவர்கள் அப்படின்னு அங்கே பேசிட்டு இருப்பேன். இதுதானே இதானே நீங்க எவ்வளவு காலமா எவ்வளவு காலத்துக்குடா டே ஒன்னே கால் கோடி சிங்கள எந்திரிச்சு எல்லாரும் நாங்க எச்சிய துப்புனா மூழ்கி போயிடுவான் ஈனப்பைய. அவன்கிட்ட எவ்வளவு காலத்துக்குடா நாங்க அடி வாங்கி எவ்வளவு காலத்துக்கு எப்படி இருக்கு பாருங்க. வெள்ளைக்காரன் பீரங்கியும் துப்பாக்கியும் தூக்கிட்டு வரும்போது வெறும் வாளையும் வேலையும் வச்சுக்கிட்டு சண்டைக்கு போனவங்க நாங்க. என்ன ஏன் போனா சண்டைக்கு போனா செத்துரும் எங்க அப்பத்தாவுக்கு தெரியும், என் பாட்டை மருது வண்டிக்கெல்லாம் தெரியும், சண்டைக்கு போனா கொண்டுருவான், ஆனா துப்பாக்கி வச்சிருக்கான் பீரங்கி வச்சிருக்கான்னு. ஆனாலும் போனா ஏன்? மான தமிழர்களுக்கு மரணத்தை விட மானமே பெரிது என்பதால போனான். அதே அதே தான் சொல்றான். அதேதான் எங்க தலைவன் எங்களுக்கு என்ன கற்பிக்கிறான்? சரணடைந்து வாழ்வதை விட சண்டையிட்டு சாவது மேலானதுங்கிறான். புரட்சியாளர் சேகுவாரா என்ன சொல்றான்? ஒருவன் காலடியில் விழுந்துதான் வாழ வேண்டும் என்ற நிலை இருக்குமானால் நான் எழுந்து நின்று இறந்து போவேங்கிறான். ஒவ்வொரு நாளும் சிங்கள எங்களை சுற்றுவானா, பிடிச்சிருவானா, உள்ளதுக்கு போட்டுருவானா, அடிச்சிருவானா. நான் வந்து முதலமைச்சர் ஆன உடனே அவன் மீனவனை தொட்டுட்டான்னா நான் பதவி இலக்கில இறங்கிறேன் இறங்கிறேன். இந்த செயலுக்கு நான் தார்மீக பொறுப்பேற்று பதவி விலகிறேன். அவன் தொட மாட்டான், அவனுக்கு தெரியும் நல்ல ஆத்தாள பொண்ணுக்கு பிறந்தவன் ஒருத்தன் வந்து உட்கார்ந்துருக்கேன், சங்க அறுத்துருவான்னு தெரியும். ஆட்டம் காட்டுறான். இங்க பூரா அடிமை கூட்டங்கள். இது ஒரு அதிகாரமா? நாங்க எங்க ஐயா அப்துல் கலாம ஒரு விஞ்ஞானி நினைச்சுக்கிட்டோம். இப்பதான் தெரியுது வீண வித்வான். அவர் கையில ஒரு வீணையை கொடுத்து பக்கத்துல பகவத்கீதை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் தேடி கண்டுபிடிச்சு காவி வண்ணத்தை அடிச்சு விட்டு இருக்காங்க. நாங்க வந்து இந்த அந்த கிரமத்தை எல்லாம் மாத்தி வேற தொலையணும். கொஞ்சம் நஞ்ச வேலையா இருக்கு. எல்லாவற்றையும் மாத்திடுறோம். இந்த அடிப்படையவே தகர்த்துறோம். ஊழல் லஞ்சம் நீங்க பெறவே முடியாது, அதுக்கு தேவையே படாது. அரசு அலுவலகங்கள்ல முழுக்க கண்காணிப்பு கருவி வச்சிருப்பேன், நீ காசு வாங்க முடியாது. தெருவுல எல்லா இடத்துலையும் கண்காணிப்பு கருவி வச்சிருப்பேன், நீ யார் தாலியும் எடுத்துட்டு சங்கிலி எதிர் ஓட முடியாது, தப்பிக்க முடியாது ராஜா, தப்பிக்க முடியாது. சாலைகள் எல்லா இடத்துலையும் வளைவு போட்டிருப்பேன், எல்லாருக்கும் கண்காணிப்பு கருவி வச்சிருப்பேன். போக்குவரத்து காவலர் நடு சாலையில் நிக்க மாட்டார், குளிரூட்டப்பட்ட கண்ணாடி அறையில் உட்கார்ந்திருப்பார். அவர் அப்படியே கணினி திரையில பார்த்துட்டு இருப்பார், கருவி போயிட்டு இருக்கும். நீ அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் இந்த இடத்தில் பயணிக்க வேண்டும்னு எழுத்து ஓடும். நீ அறுபத்தி ஒன்னு அறுபது அரை கிலோமீட்டர்ல போனாலும் அங்க வந்து தூக்குவான், டக்குன்னு இப்படி வெளியில எடுப்பான்.
இது நீங்க தானேன்னு கேட்பான். இல்லை நீனா இதை காட்டுவான், இது யார் நீ தானே? ஆமா நீனா பொய் சொன்னதுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் தண்டம் போடுவான், இது வேகமா போனதுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் தண்டம் போடுவான், ஒழிச்சு போடுவான். ஒரு குற்றத்தை நீ செய்ய முடியாது. ஒரு சிற்பி எப்படி ஒரு சிலையை உட்கார்ந்து பொறுப்புணர்வோடு செதுக்குவானோ அதை விட பொறுப்புணர்வோடு என் நாட்டை என் தேசத்தை செதுக்கிடுவான். உலகத்தின் தலை சிறந்த நாடா என் நாடு மாறும், தானா மாறும். பசி என்கிற வார்த்தை இல்லாம, வேலையின்மைங்கிற வார்த்தை இல்லாம, ஏழை பணக்காரங்கிற பாகுபாடு இல்லாம, உயர்ந்த சாதி தாழ்ந்த சாதி, அந்த சண்டை இந்த சண்டை, இதை பற்றி சிந்திக்கவே உனக்கு நேரம் கொடுக்க மாட்டேன். உழைக்காத எவனுக்கும் சோறு போட மாட்டேன். படிக்கிற பிள்ளைகளுக்கு, வயது முதிர்ந்தவர்களுக்கு, அறுபது வயதுக்கு மேல வேளாண் பெருங்குடி மக்களுக்கு ஓய்வூதியம் கொடுத்துருவேன், அவனுக்கு பென்ஷன். எல்லாம் சிரிக்கிறான். விவசாயி கவர்மெண்ட் வேலையாக போறானாங்கிறான். ஏய், சத்துணவு ஆயா ஐம்பது பிள்ளைக்கு ஆக்கி போடுற ஆயா அரசாங்க வேலை பார்க்குது. அந்த ஆயா கையில உணவை கொடுக்குற எங்க ஆத்தால பணம் அரசாங்க வேலை பார்க்க கூடாதா? எப்படி இருக்கு பாருங்க. ஆடு மாட்டுக்கு ஊசி போடுறாரு பாருங்க. அந்த டாக்டர், வெட்டினரி டாக்டர், அவர் அரசாங்க கவர்மெண்ட் டாக்டர், அவரு அவர் அரசு மருத்துவர். ஆனா ஆடு மாடு மேய்க்கிற ஆத்தால பணம் அண்ணன் தம்பி அரசாங்க பணியாளர் இருக்கக்கூடாதுங்கிறான். மாத்திரம் டாஸ்மாக்கு கடையில சாராயம் ஊத்தி கொடுக்குறவன் அரசு பணி பார்க்கிறான். ஆனா உலகத்துக்கு சோறு போடுற நம்ம ஆத்தால அப்பனும் அரசாங்க பணியாளராக இருக்கக்கூடாதா? மாத்தணும். அன்னைக்கு தான் இந்த நாடு பெருமையோடு வாழும். ஒரு நாட்டின் வளர்ச்சி என்பது விளைநிலங்கள் இருந்தா தொடங்கணும். எல்லாமே அங்கிருந்தா வருது. நீ வேளாண்மை கைவிட்ட எல்லா நாடும் பிச்சை எடுக்குது. அந்த நிலை என் நாட்டுக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறோம்.
நேரடியா ஆர் எஸ் எஸ் அமைப்பிலிருந்து ஒரு சீக்கியர் வந்து என்னோட வந்து என்ன அலுவலகத்துல பேசுறாரு. சமரசத்துக்கு சத்தியம் பேசுறேன் நான், என்கிட்ட வந்து பேசுறாரு. நீங்க என்ன மோடிக்கு ரொம்ப இஷ்டம், இது ரொம்ப கஷ்டமாச்சே, என்னது? seeman வரணும், seeman வரணும், என்ன வேணாலும் செய்யலாங்கிறாரு. அப்படியா? அதுக்கு நான் என்ன செய்யணும்? ஒரே ஒரு முறை அவரை சந்திக்கணும்னு. முடிஞ்சு கதை முடிஞ்சு. நானும் என் தம்பி மருத்துவர் சிவகுமார் உட்கார்ந்துருக்கான். அழகா தமிழ் பேசுறாரு, எப்படி பேசுறாரு? அதெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்கிறேங்க, நானும் சரி வர மாட்டேன். துண்டிச்சா அடுத்து ஒரு வாரம் கழிச்சு ராகுல் காந்தி ஒருத்தர் அனுப்பி விடுறாரு. அந்த தம்பி சேலத்து தம்பி, அவர் வந்து என்கிட்ட பேசுறாரு. இதே தான் நான் கேட்டேன் அவர்கிட்ட, பண மதிப்பிழப்புல நான் பேசுனதெல்லாம் உங்கால் தானையா பேசியிருக்கணும் அப்படின்னு. பேசியிருக்கணும், பேசலையா நான் என்ன செய்யறதுன்ற. அப்படி எத்தனை கேள்விகளை நான் எடுத்து முன் வச்சேன் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களுக்கு, ஆட்சியாளர்களுக்கு, ஒன்றுக்கும் பதில் இல்லை. அப்படி ஒரு கேள்வியை இந்த திமுக முன் வச்சு எதிர்த்திருக்குமா? திமுகவை பாரதிய ஜனதாவை எதிர்த்தீங்க, ஆனால் ஏன் பிரதமர் மோடியோட விருந்துல போய் சாப்பிட்டீங்க? அதுல ஐயா நவாஸ்கனி சொன்ன பெரிய வார்த்தை, பெரிய இது என்ன தெரியுமில? நீங்களும் ஒரு புண்ணிய தலத்திலிருந்து வென்று வந்திருக்கிறீர்கள், நானும் ராமேஸ்வரம் என்ற புண்ணிய தலத்திலிருந்து வென்று வந்திருக்கிறோம். ஓட்டு போட்டவெல்லாம் தூக்குல தொங்கி செத்து போங்க. கேவலம் கேவலம். இதுல எங்கல இவங்க பிஜேபியின் சொம்பு தூக்கி, இவங்க பிஜேபியின் பி டீம், திமுக தான் ஏ டீம், மெயின் டீமே அவன் தான்.